102 தொகுதிகளுக்கு நடைபெற்ற மக்களவைத் தேர்தலுக்கான முதற்கட்ட வாக்குப்பதிவில் வாக்களித்த அனைவருக்கும் பிரதமர் narendramodi நன்றி தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள தமது ட்விட்டர் பதிவில், தேர்தல் ஆணையத்தின் வேண்டுகோளை ஏற்று வாக்களித்தமைக்கு நன்றி என்று கூறியுள்ளார். நாடு முழுவதும் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு சாதனை அளவில் வாக்களிக்கப்பட்டிருப்பது இதன் மூலம் தெளிவாகி இருப்பதாகவும் பாஜக மூத்த தலைவரும் பிரதமருமான narendramodi குறிப்பிட்டுள்ளார். காங்கிரஸ் கட்சியும் இண்டி கூட்டணியும் நாட்டின் வளர்ச்சிக்கும் விவசாயிகளுக்கும் எதிரான கூட்டணி என்று பாஜக மூத்த தலைவரும் பிரதமருமான narendramodi விமர்சித்துள்ளார். மகாராஷ்டிர மாநிலம் வார்தாவில் தேசிய ஜனநாயக கூட்டணி வேட்பாளர்களை ஆதரித்து நடைபெற்ற பிரச்சார பொதுக்கூட்டத்தில் அவர் கலந்து கொண்டு உரையாற்றினார். தேசிய ஜனநாயக கூட்டணி அரசு எப்போதுமே நாட்டின் வளர்ச்சிக்கு முக்கியத்துவம் அளித்து செயல்படுவதாக அவர் கூறினார். கடந்த சில தசாப்தங்களாக விவசாயிகளின் நிலைமை மேம்பாடு அடையாமல் இருந்ததாக குறிப்பிட்ட பிரதமர் narendramodi, காங்கிரஸ் கட்சி விவசாயிகளுக்கு எதிரான கட்சியாக திகழ்வதாகவும் குற்றம் சாட்டினார். மக்களவைத் தேர்தலுக்கான இரண்டாம் கட்ட வாக்குப்பதிவு நடைபெறவுள்ள பகுதிகளுக்கான தேர்தல் பார்வையாளர்களுடன் தலைமை தேர்தல் ஆணையர் ராஜீவ்குமார் தலைமையிலான குழுவினர் ஆலோசனை மேற்கொண்டனர். முதற்கட்ட வாக்குப்பதிவு நிறைவடைந்துள்ள நிலையில் இம்மாதம் 26ஆம் தேதி 13 மாநிலங்களின் 89 நாடாளுமன்ற தொகுதிகளுக்கு இரண்டாம் கட்ட வாக்குப்பதிவு நடைபெறவுள்ளது. இந்த தொகுதிகளுக்கு 100க்கும் மேற்பட்ட தேர்தல் பார்வையாளர்கள் நியமிக்கப்பட்டு அந்தந்த பகுதிகளுக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளனர். இவர்களுடன் தலைமை தேர்தல் ஆணையர் ராஜீவ்குமார் மற்றும் தேர்தல் ஆணையர்கள் ஞானேஷ்குமார், சுக்பீர் சிங் ஆகியோர் காணொலி வாயிலாக ஆலோசனை மேற்கொண்டனர். இந்த ஆலோசனையில் இரண்டாம் கட்ட வாக்குப்பதிவை அமைதியான முறையில் நடத்துவதற்கு மேற்கொண்டுள்ள நடவடிக்கைகள் குறித்தும், கோடை வெப்பத்திலிருந்து வாக்காளர்களை பாதுகாக்க வாக்குச்சாவடிகளில் மேற்கொள்ளப்பட வேண்டிய அத்தியாவசிய நடவடிக்கைகள் குறித்தும் கேட்டறிந்தனர். பாஜக தலைமையிலான அரசு மேற்கொண்ட நடவடிக்கைகளால் காஷ்மீரில் அமைதி நிலவுவதாக மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா கூறியுள்ளார். ராஜஸ்தான் மாநிலம் உதய்பூரில் வாகன பேரணியாக சென்று அவர் வாக்கு சேகரித்தார். காஷ்மீரில் 370வது சட்டப்பிரிவு ரத்து செய்யப்பட்ட போது வன்முறை வெடிக்கும் என்று காங்கிரஸ் மூத்த தலைவர் ராகுல் காந்தியும் மக்கள் ஜனநாயக கட்சி தலைவர் மெஹபூபா முஃப்தியும் கூறியிருந்ததை அவர் நினைவு கூர்ந்தார். ஆனால் அவர்களின் எதிர்பார்ப்புக்கு மாறாக காஷ்மீரில் தற்போது அமைதி நிலவி வருவதையும் அமைச்சர் அமித்ஷா சுட்டிக்காட்டினார். ஜாமீன் பெறுவதற்காக வேண்டுமென்றே உடலை சீர்கெடுக்கும் உணவு வகைகளை தான் உண்ணவில்லை என்று அமலாக்கத்துறையின் குற்றச்சாட்டுக்கு தில்லி முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவால் மறுப்பு தெரிவித்துள்ளார். நீதிமன்றத்தில் இது தொடர்பாக நடைபெற்ற வாதத்தில் அரவிந்த் கெஜ்ரிவாலின் வழக்கறிஞர் அபிஷேக் சிங்வி கூறுகையில், அரவிந்த் கெஜ்ரிவால் வேண்டுமென்றே ரத்தத்தில் சர்க்கரை அளவை அதிகரிக்கும் வகையில் உணவை உட்கொண்டு ஜாமீன் பெற முயற்சிக்கவில்லை என்று கூறினார். இதுபோன்று சிறுபிள்ளைத்தனமாக அமலாக்கத்துறைதான் குற்றச்சாட்டுகளை முன்வைப்பதாகவும் அவர் வாதிட்டார்.
பிலிப்பைன்ஸ் நாட்டுக்கு பிரமோஸ் ஏவுகணைகளை இந்தியா வழங்கியுள்ளது. இந்தியா ரஷ்யா கூட்டு நிறுவனமான பிரமோஸ் ஏரோஸ்பேஸ் பிரைவேட் லிமிடெட் நிறுவனத்தின் கீழான ஒப்பந்தத்தின்படி மணிலாவுக்கு 3 வகையிலான அதிவேக பிரமோஸ் ஏவுகணைகளை வழங்க முடிவு செய்யப்பட்டது. கடந்த 2022ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் இரு நாடுகளுக்கும் இடையே $375 மில்லியன் ஒப்பந்தம் கையெழுத்தானது. இந்த ஒப்பந்தம் முடிவு செய்யப்பட்டு 2 ஆண்டுகள் கழித்து முதல் பிரிவு பிரமோஸ் ஏவுகணை யூனிட்கள் பிலிப்பைன்ஸ் அனுப்பப்பட்டது. ஒவ்வொரு யூனிட்டிலும் 2 ஏவுகணை லான்ச்சர்கள், ஒரு ரேடார் கட்டுப்பாட்டு மையம் ஆகியவை உள்ளன. மக்களவைத் தேர்தலில் முதற்கட்ட வாக்குப்பதிவு நடைபெற்ற 102 தொகுதிகளில் சுமார் 63% அளவுக்கு வாக்கு பதிவாகியுள்ளது. தமிழ்நாட்டில் மட்டும் 69% அதிகமானோர் வாக்களித்துள்ளனர். மக்களவைத் தேர்தலுக்கான முதற்கட்ட வாக்குப்பதிவு தமிழகம், புதுச்சேரி உட்பட 21 மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்களில் உள்ள 102 நாடாளுமன்ற தொகுதிகளில் நேற்று நடைபெற்றது. வாக்குப்பதிவு முடிவடைந்ததை அடுத்து மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்கள் பலத்த பாதுகாப்புடன் அந்தந்த வாக்கு எண்ணிக்கை மையங்களுக்கு கொண்டு செல்லப்பட்டு வைக்கப்பட்டுள்ளன. IPL cricket போட்டித் தொடரில் சென்னை அணிக்கு எதிரான ஆட்டத்தில் 8 விக்கெட் வித்தியாசத்தில் லக்னோ அணி வெற்றி பெற்றது. லக்னோவில் நடைபெற்ற இந்த ஆட்டத்தில் டாஸ் வென்ற லக்னோ அணி பந்துவீச்சை தேர்வு செய்ததை அடுத்து சென்னை அணி முதலில் களமிறங்கியது. அந்த அணி நிர்ணயிக்கப்பட்ட 20 ஓவரில் 6 விக்கெட் இழப்பிற்கு 176 ரன் எடுத்தது. அதிகபட்சமாக ரவீந்திர ஜடேஜா 57 ரன் எடுத்து ஆட்டமிழக்காமல் இருந்தார். ரஹானே 36 ரன்னும் மொயின் அலி 30 ரன்னும் எடுத்தனர். இதையடுத்து 117 ரன் வெற்றி இலக்குடன் களமிறங்கிய லக்னோ அணி 19 ஓவரில் 2 விக்கெட் இழப்பிற்கு 180 ரன் எடுத்து வெற்றி பெற்றது. இன்று நடைபெறவுள்ள ஆட்டத்தில் தில்லி மற்றும் ஹைதராபாத் அணிகள் மோதுகின்றன. இந்த போட்டி இரவு 7:30 மணிக்கு தில்லியில் நடைபெறுகிறது.